ஒரு பெண்ணின் உணர்வறியாமல் ஒரு பெண் விரும்பாமல் அவகிட்ட போகிறது, அவள் விரும்பலை அப்படின்னா அவகிட்ட நெருங்கவே கூடாது. அப்படி மீறி அவளுடைய விருப்பம் அறியாமல் அவளை நெருங்குவது என்பது அது ஆணுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை அவள் வந்து விரும்பலைங்கிறது அவள் கோவப்படுறா, எரிச்சல் படுறா அப்படிங்கிறது ஆணுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். ஒரு பெண்ணின் விருப்பம் அறிந்து தான் ஆண் வந்து அந்த பெண்ணின் அருகிலே போகணும். அப்படி அவளுடைய விருப்பத்தை புறக்கணித்து விட்டு அவள் என்ன நினச்சாலும் சரி அவகிட்ட போய் நிற்கிறது, அவகிட்ட பேசுகிறது, அவளை தொடுறது, இது எல்லாமே பலவந்தத்தில் தான் சேரும். அவளை பார்க்குறது கூட ஒரு பெண் விரும்பலைன்னா நீ அவளை பார்க்கவே பார்க்காத. அப்படி மீறியும் பார்க்குற, அவள் விரும்பவே இல்லை, நீ பார்க்குறத அவள் விரும்பவே இல்லைன்னா அதுவே ஒரு பலவந்தம் தான். பார்வையில் நீ அடிப்படையால் கட்டுப்பாடோடு இரு. பார்வையில் இருக்க கட்டுப்பாடு. அதில் அதை மீறுறவங்க தான், அந்த பார்வையை மீறுறவங்க, பேசுகிறதெல்லாம் மீறுறவங்க தான் கடைசியில் வந்து பலவந்தப்படுத்தி வன்முறையில் அந்த வன்புணர்வில் ஈடுபடுவது எல்லாம். அது பார்வையிலே நீ முதல்ல கட்டுப்படு. ஒரு பெண்ணின் பார்வைக்கு கட்டுப்படு. ஒரு பெண் விரும்புகிறாளா இல்லையா, அந்த அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படணும். அதை முதல்ல கற்றுக்கோ. அதுதான் பெண்ணின் உணர்வுகளை படிக்கணும். அவள் விரும்புகிறாளா இல்லையா, அதை வந்து அந்த உணர்வுகளை படித்து தான் படித்து அதுலேருந்து பெண்ணை எப்படி நெருங்குவது, எப்படி பேசுகிறது, நெருங்கலாமா வேண்டாமா, தொடரலாமா தொடரக்கூடாதா, அப்புறமா பேசலாமா, நாளைக்கு பேசலாமா, இப்போ வேண்டாம்னு சொல்கிறேன், அந்த மாதிரி அதுக்கு கட்டுப்பட பழகிக்கணும். அதுதான் ஆண்களுக்கு கட்டுப்பாடு. ஆண்களுக்கு அதுதான் அழகு. அதை புறக்கணிச்சிட்டு நீ ஒரு பெண்கிட்ட பேசும்போது அவங்க அதை அப்புறம் வந்து அவங்க திட்டுவாங்க. அப்போ அது ஆணுக்கு அவமானத்தை தரும். அதனால் அந்த அவமானத்தை சந்திக்காமல் இருக்க வேண்டுமென்றால் ஆரம்பத்திலே அவள் விரும்புகிறாளே இல்லையா, விரும்பலைன்னா அப்புறமா பேசு. இல்லை அப்புறமா எப்போவுமே விரும்பலை அப்படின்னா நீ எப்போவுமே பேசாத. அந்த மாதிரி பெண்ணின் உணர்ச்சிகளுக்கு நீ கட்டுப்பட்டுட்டேன்னா உனக்கு அவமானங்கள் கிடையாது. ஒரு பெண் விரும்பலை, அப்புறம் வந்து பிடிக்கலைங்கிறத நீ கற்றுக்கல, அதை படிக்க தெரில, பெண்ணின் உணர்வுகளை படிக்க தெரியாமலேயே நீ அந்த பெண்ணுடன் பழகணும், கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் நினச்சேன்னா, காதலிக்கணும்னு நினச்சிக்கிட்டு நீ பக்கத்தில் போகும்போது அவள் வந்து வெறுப்போட திட்டுவா. அப்புறம் அது உனக்கு அவமானமாக இருக்கும், கோபமாக இருக்கும். உடனே உனக்கு பழி உணர்ச்சி வரும். அந்த அவமானம் உனக்கு ஒரு பழி உணர்ச்சி ஏற்படுத்தும். பெண்கள் மீது பழி உணர்ச்சி ஏற்படுத்தி பெண்களுக்கு எதிராக நீ மாறிடுவ. ஆனால் அடிப்படையில் உங்ககிட்ட தான் தப்பு இருக்குது. பெண்ணின் உணர்வுகளை படிக்க தெரிய வேண்டும் உனக்கு. பெண்ணின் உணர்வுகளை படிக்க தெரிந்து அவள் விரும்புகிற உணர்வறிந்து அவளை பார்க்க வேண்டும், அவளிடம் பேச வேண்டும், அவளிடம் பழக வேண்டும். விரும்பலைன்னா பழகக்கூடாது, பார்க்கக்கூட கூடாது, பேசக்கூட செய்யக்கூடாது, பழகக்கூட செய்யக்கூடாது, விலகிவிட வேண்டும். அவள் பெண்ணின் தனிமைக்கு எந்த விதத்திலும் இடையூறு செய்யக்கூடாது. அதை மட்டும் நீ செஞ்சுட்டா வாழ்க்கையில் பாதுகாப்பாக இருப்ப.
அந்த பெண்ணின் உணர்வை நீ புறக்கணிச்சிட்டனா கண்டிப்பாக உனக்கு வந்து அதே பழக்கம்தான் எல்லார்கிட்டையும் வரும். அதே பழக்கம்தான் நீ ஒரு ஆண்கள்கிட்ட பெரியவர்கள்ட்ட போய் அதே மாதிரி தான் செய்வ. அப்போ அங்கே உனக்கு அடி கிடைக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல இங்கே தப்பு பண்ணால் பெண்கள் தானே அப்படின்னு நினச்சின்னா பெண்கள்கிட்ட ஒருவேளை உனக்கு அடி கிடைக்கலனா வேறு எங்கேயாவது கிடைக்கும். பெண்ணின் உணர்வுகளை இப்போ படிக்க கற்றுக்கிட்டேன்னா மனித உணர்வுகளை படிக்க கற்றுக்கொள்ளலாம். பெண்ணின் உணர்வுகள் தான் மனித உணர்வுகள் அப்படின்னு நினச்சிக்கோ. பெண்ணின் உணர்வுகளை படிக்க கற்றுக்கிட்டேன்னா எல்லாருடைய உணர்வுகளையும் படிக்க கற்றுக்கலாம். ஒரு இனிமையான ஒரு கல்வி. பெண்ணின் உணர்வுகளை படிப்பது என்பது ஒரு இனிமையான ஒரு கல்வின்னு வச்சுக்கோங்க. உணர்வுகளை பற்றிய ஒரு கல்வி, மனித உணர்வுகளை பற்றிய ஒரு கல்வி. அதை ஒரு இனிமையான ஒரு கல்வியாக அதை நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பு.